பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது இந்த பங்குனி மாதத்தில் இந்த புத பகவான் எங்கே இருக்கிறாருன்னா மீனத்தில் இருக்கிறார். பங்குனி 16ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். தற்சமயம் வக்ரமாக இருக்கார். பங்குனி 16 வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசிநாதன் 7ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான். நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். குரு பகவான் ஏழுக்குடைய குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இன்னும் இதை விட என்னங்க சிறப்பு? குரு பார்வை கோடி நன்மை. ராசி முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்க போகிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த பங்குனி மாதத்தில் அதாவது பங்குனி மாதம் இந்த ராசியில் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. உங்களை பொறுத்த வரலையும் 7ஆம் இடத்தில் சனி இருக்குது. 29/3 இங்கே வந்துட்டார் சனி. ஆக்சுவலாக உங்களுக்கு இங்கே வந்துடுறார் அப்படின்னும் பொழுது எப்போன்னா சனி பங்குனி 5ஆம் தேதி வந்துடுறார். ஒரு 5 நாள் 6ஆம் இடத்துல யோகமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல அமர்றார். சூரியனும் செவ்வாயும் இணைகிறார்கள். அப்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் 1ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் 7ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு.
ஆதலால் பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், மீடியாக்களில் பணிபுரியும் அன்பர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக இருக்கிறது. ஏழாம் இடத்தில் குரு அங்கே போயிடுறார். இருந்தாலும் ஏழுக்குடையவன் ஏழில் இருக்கும்பொழுது என்னதான் மற்ற கிரகங்கள் அங்கே இருந்தாலும் ஏழில் பாருங்கள் எத்தனை கிரகம் இருக்குது பாருங்கள். ராகு இருக்கார், சூரியன் சனி இருக்கார், புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு அங்கே வரார். இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் ஏழாம் வீட்டை கொஞ்சம் டேமேஜ் பண்ணத்தான் பண்ணும். இருந்தாலும் குரு அங்கே ஆட்சி பெறும்பொழுது மற்ற கிரகங்களுடைய நிலை கொஞ்சம் அந்தளவுக்கு ராகு தான் வலிமை இருக்கிறதில்ல. இருந்த போதிலும் உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயருமா என்று சொன்னால் உயரும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மையோடு ஒரு விடாப்பிடியோடு நல்ல பிரமாதமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். சாதிப்பீர்களா? சாதிப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடத்த அதிபதி குரு 9ல் இருக்கார். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். அந்நிய பாஷை பேசும் அன்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு போவதாக இருந்தால் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலே ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். கேதுவை குரு பார்ப்பதால் ஏற்கனவே நீங்கள் இந்த ராசி அன்பர்கள் ஸோ டாக்கெட்டிவ், ரொம்ப கேப்பபிள் பர்சன். இன்னும் கேது அமர்ந்து குரு பார்வையில் இருப்பதால் ஞானகாரகன் இல்லையா, அப்போ ரொம்பவும் சூப்பராக ஒர்க் பண்ணக்கூடிய அருமையான காலகட்டம் இந்த பங்குனி மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு மாதம். இரண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் சுக்கிரன். அவர் வக்ரகதியில் இருந்தாலும் பரிவர்த்தனை நிலையில் உங்களுக்கு ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக அமையப்போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்தவரையும் பாக்கிய ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதால பாக்கியங்கள் எதையும் ஈஸிலி டு கெட், இப்போ போராடி ஜெயிக்கத்தால் அது தானாக நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். இந்த சூரியன் சனி இணைவு இருப்பது என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சம் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி சொந்தமாக கம்பெனி வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும், அதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, அது மாதிரி ஒரு காம்ப்ளை இது வச்சு நடத்துகிறவங்க, கடைக்கண்ணி வச்சு நடத்துகிறவங்க, ஒரு 5 பேர் 10 பேர் வேலை பார்ப்பாங்க. இல்லைன்னா கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க, லேத் ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க, இது போல் அன்பர்களுக்கு வந்து தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்குது. குரு அங்கே வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வரார். இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் பழகணும், பேசணும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்கிறோங்க. மற்றபடி சினிமா துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் இந்த மாதம். நீங்கள் வந்து எதையும் சாதிப்பீர்கள். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கிற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். மற்றபடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலங்க இந்த பங்குனி மாதம். இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது 15 தேதிக்கு மேலே வந்து மீனத்துக்கு போயிடுறாருங்க. அதனால் கொஞ்சம் மற்றவங்கிட்ட சனி ஸ்தான பலம் 7ல் இருக்கிறதால பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கூட வேலை பார்க்குறவங்க, நண்பர்கள், உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா ஒரு 4-5 கிரகங்களுக்கு மேலே ஒரு 7ஆம் இடத்துல இருக்கிறதால அது கிரக யுத்தம் நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் 7ஆம் இடம் கொஞ்சம் நட்பு வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கிறது. தந்தைக்கு தொழிலில் ஒரு பார்த்திங்கன்னா அந்த பங்குனி 15 தேதிக்கு பிறகு சூரியன் சனி இணையிறதால தந்தைக்கு தொழிலில் ஒரு முடக்கம் ஏற்படலாம், இல்லை பின்னடைவு ஏற்படலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவுகள் ஏற்படலாம். தந்தைக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். ஆனாலும் உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல லாபம் கிடைக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை.
உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பகவான் ஆரம்பத்தில் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் 11ஆம் இடத்தில் நீச்சம், வார கடைசியில், அதாவது மாத கடைசியில் நீச்சம் பெறுகிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், நல்ல சம்பாத்தியம் நிச்சயமாக இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். கடைசி வாரம்தான் கொஞ்சம் ஒரு சுணக்கம் ஏற்படும். அதே நேரத்தில் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம், காலம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 7 குடையவன் 9ல் இருக்கிறதால ரொம்ப சிறப்புங்க. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், உறவினர்களால் ஆதாயம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த மாதம் பங்குனி மாதம் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பங்குனி தமிழ் தேதி தான் குறிப்பிடுறோம். 16, 17, 18 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டமமாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. அந்த சூதனமாக நடந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு நீங்கள் அடிக்கடி மனசில் சொல்லிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பெருசாக்காமல் உங்களாலேயே அது அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.